பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
உத்தமி சீதையின் உன்னதம் எதுவென்று சத்தியம் சாட்சி சொல்கிறது. உத்தமி சீதையின் உன்னதம் எதுவென்று சத்தியம் சாட்சி சொல்கிறது. சத்தியம் எதுவென்று சத்தியம் அறியும், சத்தியத்தோடு சத்தியம் இணையும். சத்தியம் எதுவென்று சத்தியம் அறியும், சத்தியத்தோடு சத்தியம் இணையும். பாற்கடல் பரமன் தேவிவள் அவர் பாதங்கள் அருகே அமர்ந்திருப்பாள். பாற்கடல் பரமன் தேவிவள் அவர் பாதங்கள் அருகே அமர்ந்திருப்பாள். ராமனும் ஜீவனும் இணைகிறது, புவனங்கள் எல்லாம் மகிழ்கிறது. ராமனும் ஜீவனும் இணைகிறது, புவனங்கள் எல்லாம் மகிழ்கிறது.
நன்றி தேவனே.
மாதா.
பிரம்மன் தோன்றினார், பிரபுராமன் வணங்கினார். சுற்றி நின்றோரெல்லாம் மெய்சிலிர்த்தனரே. வானத்து தேவர்கள் வியந்தனர் வியந்தனரே. வையகம் தன்னில் நிகழ்ந்த நிகழ்வே, வையகம் தன்னில் நிகழ்ந்த நிகழ்வே.
பிரபு, இதுதான் சரியான சமயம். தங்கள் மீதுள்ள மாயை எல்லாவற்றையும் நீங்கள் நீக்கி சாதாரண மனிதனைப் போலவே நீங்கள் எடுத்திருக்கும் இந்த ராமாவதாரத்தின் லீலா ரகசியத்தை தெரிவிக்க வேண்டும். தாங்கள் தான் பகவான் ஸ்ரீ நாராயணராகும். ஜனன மரண ஆதி அந்தம் என்ற எல்லையை கடந்தவர். பூவுலகின் தத்துவங்களை எல்லாம் வென்றவர். தாங்களே பரிபூரண தத்துவமாகும். தாங்களே உயிரினங்கள் அனைத்துக்கும் உலகத்திற்கும் தர்மத்தை தந்தவர். தாங்களே மூவுலகிற்கும் ஆதியும் அந்தமுமாய் விளங்குகின்றவர் பிரபு.
சுவாமி, இந்த ராமன் என்கின்ற நான் வெறும் பகவானின் ரூபம்தான். அதனால் என்னை பகவான் என்றே சொல்லுகின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் மகாராஜா தசரதரின் மூத்த மகன் ராமன், சாதாரண மானிடன். நான் அந்த ஆண்டவனையும் அவன் காட்டிய சத்திய வழியும் முழு மனதோடு நம்பிக்கையோடு பின்பற்றி லாப நஷ்டங்களையும் ஜனன மரணத்தையும் பற்றி யோசிக்காமல் என் கடமையை செய்கின்றேன். ஏனெனில் சாதாரண மானிடரால் அவ்வளவுதான் செய்ய முடியும். எல்லா சாஸ்திரங்களும் மானிடர்களின் கடமை என்று இதைத்தான் சொல்லுகிறது.
ராமா, ராமா, உனக்கு நன்மை உண்டாகட்டும் மகனே. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தந்தையின் வாக்கை காப்பாற்றினாய். இதேபோல் உலகிலுள்ள உத்தம புத்திரர்கள் எல்லோரும் உன்னை பின்பற்ற வேண்டும்.
தேவர்களின் மூலம் எனக்கு நீ சாட்சாத் பகவான் தான் என்று தெரிய வந்தது. ராவணனை வதம் செய்வதற்காக மனித அவதாரம் எடுத்திருப்பதாக அறிந்தேன். இது உண்மையாக இருந்தால் அது என்னுடைய பாக்கியம். இருந்தும் நான் உன்னை மகனாகவே கருதி பாசமாக இருப்பேன். இப்படிப்பட்ட பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்காது. ராமா, உண்மையை சொன்னால் நீ இல்லாமல் சொர்க்கம் கூட எனக்கு பிடிக்கவில்லை. நீ தேவர்களால் பூஜிக்கப்பட வேண்டியவன்.
தந்தையின் பாசம் என்பது மிகச்சிறந்த பாக்கியவான்களுக்கே கிட்டும். நான் வருத்தப்படும் விஷயம் என்னவென்றால், உங்களுடைய இந்த தூய்மையான அன்பு எனக்கு இதுவரை கிடைக்காமல் போனது பற்றிதான்.
விதியை மாற்ற முடியாது. என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு மகனே. தந்தையின் வாக்கை காப்பாற்ற 14 வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறாய். 14 திக்கும் உன் புகழ் பாடுகிறது. லக்ஷ்மணா, நீ உன் சகோதரனுக்கு செய்த சேவையில் உன் வாழ்க்கையே தியாகம் செய்துள்ளாய். உனக்கு தர்மமும் புகழும் வந்து சேரும். சீதா மகளே, நீ உன் பதிவிரதா தர்மத்தால் உன் பிறந்த வீடு புகுந்த வீட்டின் பெருமையை காத்தாய். உன்னுடைய புகழ் இந்த மூவுலகிலும் பரவி இருக்கிறது. நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் மகளே. ராமா, நான் உங்களைக் கண்டு பெருமைப்படுகிறேன். நீ விரும்பியதை கேள், வரமளிக்க விரும்புகிறேன்.
தந்தையே, தங்களை கடைசியாக ஒருமுறை பார்க்க விரும்பினேன். இன்று தாங்கள் தயை கூர்ந்து அதனையும் நிறைவேற்றி விட்டீர்கள்.
ராமா, தந்தைகளுக்கு என்று ஒரு குணம் உண்டு. உன் தந்தையிடம் நீ கேட்பதற்கு வெட்கப்படக்கூடாது. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. கேள் மகனே, எது வேண்டுமோ கேள், கேள் மகனே.
தந்தையே, தாங்கள் என்னை விரும்பினால் ஒரே ஒரு வரமளியுங்கள். தயை கூர்ந்து என் தாய்க்கு இட்ட சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆம், தாங்கள் இறக்கும் சமயத்தில் மாதா கைகேயி அவர்களிடம் நான் உன்னை தியாகம் செய்கிறேன் என்றீர்கள். என் வருத்தம் எல்லாம் நீங்கள் கொடுத்த அந்த சாபம் என் தாயை தீண்டக்கூடாது. அந்த சாபம் என் தாயையும் சரி பரதனையும் சரி தாக்கக்கூடாது. தந்தையே, இந்த ஒரே ஒரு வரம் அளியுங்கள். என் தாயின் சாபத்திற்கு விமோசனம் அளியுங்கள். என் தாயின் சாபத்திற்கு பரிகாரம் தேடாவிட்டால், அவர்களை காக்காவிட்டால் இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் தந்தையே?
ராமா, நீ தர்மத்திற்கே எல்லையானவன், மரியாதையின் சிகரம். ராமா, உன் திவ்ய தேஜஸினால் என் மோகம் குரோதம் என்ற இருட்டு மறைந்தே விட்டது. எனக்கு இப்போது கைகேயி மீது எந்த கோபமும் இல்லை. உன்னையும் பரதனையும் பெற்றெடுத்ததினால் கைகேயும் முக்தி அடைந்தாள். நான் என் சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன்.
தந்தையே, தங்களுக்கு எவ்வளவு பெரிய மனது. எங்களை எல்லாம் ஆசிர்வதியுங்கள்.
நன்றாக இருங்கள், சௌக்கியமாக இருங்கள்.